அன்புக்குரிய சகோதரர்களே, அது மாத்திரமல்ல, Quran ஐ பொறுத்தவரையில் எங்களுக்கு தெரியும், கருத்து விளங்காமல் ஓதினாலும் நன்மை இருப்பதாக எங்களுக்கு சில ஹதீஸ்களிலே குறிப்பிடப்பட்டாலும் கருத்தை விளங்கி ஓதுவதுதான் ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் நிச்சயமாக ஒரு ஆன்மீக ரீதியான பக்குவத்தை, தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையிலே Quran ஐ ஓதுகின்ற ஒருவர் முடியுமான வரையிலே அதன் சில பகுதிகளையாவது விளங்குவதற்கான முயற்சியை செய்ய வேண்டியது முஸ்லிம் உம்மத்துடைய கட்டாய கடமை. அதற்கு RAmadan ஒரு பெரும் வாய்ப்பான ஒரு சந்தர்ப்பம். ஏனென்றால் Quran ஐ பொறுத்தவரையில் உலகத்திலே இமாம் அல்லது ஷேக் அல் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வது போல, எல்லோரும் ஒரு மொழியை படிப்பது ஒன்றை விளங்குவதற்காக, நாங்கள் விளங்காமல் ஓதுவதற்காக ஒரு மொழியை படிக்கிறோம். Quran ஐ ஓதுவதற்கு படிக்கிறோம், வாசிப்பதற்கு படிக்கிறோம் தவிர விளங்குவதற்கு படிப்பதில்லை. எனவே குறைந்தபட்சம் Quran உடைய சிறிய சூறாக்களையாவது அல்லாஹு தஆலா எங்களை போன்ற சிறுபான்மை சமூகத்திலே வாழுகின்ற அந்த மக்களுடைய ஈமானுக்கு பங்களிப்பு செய்யக்கூடிய வகையில் என்னவோ, மக்கா காலத்தில் இறங்கிய பல சூறாக்களை சிறிய சூறாக்களாக Quran இல் இறக்கி வைத்திருப்பதை பார்க்கிறோம். அவை உள்ளத்துக்கு தாக்கம் விளைவிக்கக்கூடிய மிகுந்த ஒரு தாக்கம் மிக்க சூறாக்கள். அத்தகைய சூறாக்களையாவது கருத்து விளங்கி நாங்கள் ஓதக்கூடியவர்களாக நாங்களும் மாற வேண்டும். எங்களுடைய பரம்பரை பிள்ளைகளையும் நாங்கள் மாற்ற வேண்டும். அந்த வகையில் இன்று அல்லாஹ்வுடைய உதவியினால் போதிய அளவு அல் Quran உக்கான விளக்க உரைகள், தஃசீர்கள், மொழிபெயர்ப்புகள் எங்களுக்கு கிடைக்கப்படுகின்றன. அவற்றை இந்த RAmadan இலே நாங்கள் எங்களை Quran ஓடு தொடர்படுத்தி Quran உடைய ரிசாலத்தை விளங்கிக் கொள்வதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபட வேண்டிய ஒரு கடமைப்பாடும் இருக்கிறது. ஏனென்றால் Quran இறக்கி வைக்கப்பட்டது நோக்கமே ததப்புருள் Quran, Quran ஐ சிந்திப்பதற்காக, விளங்கிக் கொள்வதற்காக. அஃபலா யததப்பரூனல் Quran அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா, அவர்களுடைய உள்ளங்களில் பூட்டு போடப்பட்டிருக்கிறதா, அவர்கள் Quran ஐ ஆராய மாட்டார்களா, சிந்திக்க மாட்டார்களா என்று Quran தூண்டுகிறது. நாங்கள் கவனம் செலுத்துவதெல்லாம் Quran ஐ கருத்து விளங்காமல் வெறுமனே மனனம் விடுகின்ற விடயத்தில் தான். உதாரணமாக நான் குறையாக சொல்லவில்லை, ஒரு ஒரு அவேர்னஸுக்காக சொல்கிறேன். இந்த நாட்டிலே Quran மதரசாக்கள், அதே போல் அரபு மதரசாக்களுக்காக சுமார் வருடத்திற்கு எழுநூறு கோடி ரூபாய் செலவிடப்படுவதாக ஒரு கணிப்பீடு சொல்கிறது. வருடத்திற்கு எழுநூறு கோடி ரூபாய். இது யாருடைய பணம் என்றால் அரசாங்கத்துடைய பணம் அல்ல, முஸ்லிம் சமூகத்துடைய தனவந்தர்கள், நலன் விரும்பிகள், வக்குஃபு சொத்துகள் மூலம் கிடைக்கின்ற வருமானங்கள், இவைகள் தான் இதற்காக செலவிடப்படுகின்றன. இதில் குறைந்தபட்சம் நான் நினைக்கிறேன் மூன்றில் ஒன்றாவது hifl மதரசாக்களுக்காக செலவிடப்படுகின்ற தொகையாக இருக்கும். உண்மையில் ஹிஃப்துல் Quran, Quran ஐ மனநமிடுவது என்பது உண்மையில் ஊக்குவிக்கப்பட்ட வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருந்தாலும், அன்றைய காலப்பிரிவிலே ஷேக் அல் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வது போல Quran ஐ பாதுகாப்பதற்கு இருந்த ஒரே சாதனம் அந்த hifl தான், மனனம். எழுத்து சாதனங்கள் கூட இல்லாத காலப்பிரிவிலே Quran ஐ பாதுகாப்பதற்கு இருந்த ஒரே சாதனம் hifl. எனவே ஹிஃபுலை பற்றி, Quran ஐ மனநமிடுவதன் சிறப்பு பற்றியும் நிறைய ஹதீஸ்களும், சில ஹதீஸ்கள் பலவீனமாக இருந்தாலும் நிறைய ஹதீஸ்கள் வந்திருப்பதை நாங்கள் பார்க்க முடியும்.
ஆனால் அல்லாஹ்வுடைய உதவியினால் இன்று Quran பாதுகாக்கப்படுவதற்கு எத்தனையோ சாதனங்கள், இலத்திரனியல் சாதனங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு காலம். எனவே Quran கவனம் செலுத்தப்பட வேண்டிய ஒரு பகுதி. Quran ஐ நீங்கள் ஓதி பாருங்கள், எத்தனை இடங்களில் Quran ஐ மனநமிடுங்கள் மனநமிடுங்கள் என்று தூண்டுதலாக Quran வந்திருக்கிறது என்று நீங்கள் ஓதி பாருங்கள், தேடி பாருங்கள். ஆனால் Quran ஐ நீங்கள் புரட்டி புரட்டி படிக்கின்ற போதெல்லாம் அஃபலா யத்ததப்பரூனல் Quran அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா கிதாபுன் அன்சல்நாஹு இலைக்க முபாரக்குன் லியத்தப்பரு ஆயாத்திஹி வலியத்ததக்கர உலில் அல்பாப். Quran ஐ அல்லாஹ் இறக்கியிருப்பது அதனை சிந்திப்பதற்காக, ஆராய்வதற்காக, அதனை பகுத்தாய்ந்து உணர்ந்து கொள்வதற்காக, அதன் கருத்துக்களால் தாக்கம் பெறுவதற்காக. அவர்கள் சிந்திக்க மாட்டார்கள். இப்படி தூண்டுகின்ற வசனங்களைத்தான் நாங்கள் Quran இல் பார்க்க முடியும். எனவே ததப்புருள் Quran என்ற ஒரு பகுதி, Quran உடைய கருத்துக்களை முடியுமான வரையிலே விளங்கி அதனால் உள்ள தாக்கம் பெறுவது, அதன் பிரதிபலிப்பாக நடைமுறை மாற்றம், நட நடத்தை மாற்றம் வருவது, இதில் கவனம் செலுத்தப்படுவது எந்த அளவு எங்களுடைய சமூகத்தில் இருக்கிறது என்று நாங்கள் யோசிக்க வேண்டும். என்று சில நாடுகளில், மலேசியா, இந்தோனேஷியா போன்ற நாடுகளில் கூட குல்லியத்து ததப்புருள் Quran உல் கரீம் என்று தனியாக உருவாக்குகின்ற அளவுக்கு அந்த துறை வளர்ந்திருக்கிறது. சிறு வயதிலே இருந்து சின்ன பிள்ளைகளுக்கு Quran உடைய சொற்கள், அதனுடைய பிரயோகங்கள், அதனுடைய மொழி கருத்துக்கள், அது சொல்ல வருகின்ற கருத்துக்கள், அதை அவர்களுடைய வயதுக்கும் அவர்களுடைய அறிவு தரத்துக்கும் ஏற்ப விளக்குகின்ற வகையிலே பல பாடத்திட்டங்களை அமைத்து அவர்கள் வளர்த்து கொண்டு செல்கின்ற ஒரு நிலையை பார்க்கிறோம். ஆனால் நாங்கள் இன்னும் எங்களுடைய சமூகத்தின் ஒரு பொது சொத்திலே பெரும் பகுதியை Quran ஐ மனநமிடுவதற்கென்றே செலவிட்டு பல ஆயிரம் மாணவர்களை ஹாபில்களாக வெளியாக்கி அதில் குறிப்பிட்ட துறை சார்ந்து மௌலவிகளாக இருப்பவர்கள் தவிர பெரும்பாலானவர்கள் மறந்து போனார்கள். மரணமிட்ட Quran என்ற ஒரு கசப்பான உண்மை இந்த சமூகத்தில் ஒரு கணிப்பீடாக கண்டு காணப்பட்டிருக்கிறது. எனவே முஸ்லிம் சமூகத்துடைய வளங்கள் விரயோகம் செய்யப்படுகிறது, வீண் விரயம் செய்யப்படுகிறது, அதனால் எதிர்பார்த்த பலன் இல்லாமல் போகிறது. சமூக இந்த Quran இன் மூலம் அடைய வேண்டிய அந்த தாக்கம், அதனுடைய ஆன்மீக விளைவு, ஆன்மீக விமோசனம் சமூகத்தை சென்றடைவதாக இல்லை. எனவே எதிர்காலத்திலே முஸ்லிம் சமூகத்தின் தலைமைகள், பள்ளிவாசல் நிர்வாகங்கள் இந்த விடயத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். ஒரு மாணவன் பாடமாக்கி மனநமிட்ட பகுதி Quran உடைய ஒரு சிறிய பகுதியாக இருந்தாலும் அதில் எத்தனை கருத்துக்களை அந்த மாணவன் விளங்கக்கூடிய ஒரு தகைமையை பெற்றிருக்கிறான் என்பதில் கவனம் செலுத்தப்பட வேண்டும். எனவே அந்த வகையிலே அந்த சில நாடுகளில் முன்னெடுக்கப்படுவது போன்ற அந்த குல்லியத்து ததப்புருள் Quran கரீம், Quran ஐ விளங்கி விளங்குவதற்கான முயற்சி, ஆய்வதற்கான முயற்சி, சிறு பராயத்திலிருந்தே Quran உடைய கருத்தை விளங்கிய ஒரு நிலையிலே Quran ஐ புரிந்து கொள்கின்ற ஒரு வழிகாட்டலுக்கான முயற்சிகள் முன்மாதிரியாக இப்படியான RAmadan காலப்பிரிவிலும் முன்னெடுக்கப்பட வேண்டும். அதற்கான ஆரம்ப நிலைப்பாடுகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் இந்த சந்தர்ப்பத்திலே நான் சொல்லி வைக்க விரும்புகின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூட சொல்வார்கள், யஅலம் அன்ன திலாவத்துல் Quran ஹுவ அஃதலுல் அத்கார். திக்ர்களிலெல்லாம் ஆக சிறந்த திக்ர் திலாவத்துல் Quran. Quran ஐ ஓதுவதும் ஒரு வகையான திக்ர். ஆனால் வல் மத்லூப் அல் கிராஅத் பித்ததப்புர், அந்த கிராஆ வெறும் கிராஆவாக இல்லாமல் Quran சொல்கின்ற கருத்தை உணர்கின்ற விளங்குகின்ற முயற்சியோடு கூடிய கிராஅத்தாக இருப்பதுதான் சிறந்த திக்ராக அமையும் என்று இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார். எனவே Quran இலே எத்தனை ஜுசு, அல் கைஃப், அல் கம் அல்ல அல் கைஃப், எவ்வளவு ஓதினேன், எத்தனை முறை Quran ஐ ஓதினேன் என்பதை விட எத்தனை வசனங்களினால் எத்தனை சூறாக்களினால் நான் தாக்கமடைந்தேன், என்னுடைய வாழ்க்கையில் இந்த RAmadan ஒரு மாற்றத்தை ஒரு தாக்கத்தை Quran ஏற்படுத்தியது என்ற ஒரு மனோநிலையை ஒரு மூமின் பெறுவதுதான் ரமலானுடைய ஆன்மீக பயிற்சியின் விளைவாக அமைய வேண்டும் என்பதுதான் எங்களிடத்தில் அல்லாஹு தாலா எதிர்பார்க்கின்றார்.